Indian two படத்தை தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது தான் நெட்டிசன்ஸ் பயங்கரமா கிண்டல் பண்ணாங்கன்னு பார்த்தா, இப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆனவுடனே சீன் பை சீனா எடுத்து போட்டு பங்கமா கலாய்க்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து இந்த படம் ரிலீஸ் ஆனவுடனே பயங்கரமா வந்து கிண்டல் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல பர்டிகுலர் சீனு, எந்த ஒரு சீனை வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஒரு சீன்ல இந்தியன் தாத்தா அப்படியே நிப்பாரு. அவர் நிக்கும் போது அவரோட பாடி வீக்கா இருக்க மாதிரி தாங்க வந்திருக்கும். அவரை சுத்தி நிறைய பாடி பில்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அப்போ ஒரு நிமிஷத்துல நம்மளோட இந்தியன் தாத்தா என்ன யோசிப்பாருன்னா, கண்ணை மூடுவாரு, எனக்கு சக்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஏதோ சொல்லுவாரு. அதுக்கப்புறம் பாடி பில்டர்ஸோட பாடி எப்படி இருக்கோ அது மாதிரி இவரோட பாடி மாறிடும். இதை வந்து பார்த்துட்டு தான் சோசியல் மீடியால இந்த வீடியோ ஷேர் பண்ணி, எப்படிப்பா இந்தியன் தாத்தாவுக்கு மட்டும் இப்படி பாடி பில்ட் ஆச்சு, நாங்களாம் எங்களோட பாடியை பில்ட் பண்றதுக்கு ஜிம்முக்கு போய் டெய்லி ரெண்டு முட்டை சாப்பிட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனா இந்தியன் தாத்தாவுக்கு மட்டும் எப்படி இப்படி ஒரு பவர் வந்து கிடைச்சிச்சு? தாத்தா தாத்தா உங்களுக்கு இந்த பவர் தெரிஞ்சு அப்படின்னா எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன், நாங்களும் எங்களோட பாடியை பில்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லி இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீனை தான் இப்படி ஓட்டுறாங்கன்னு பார்த்தா இன்னொரு சீனை பார்த்து அதை விட பயங்கரமா ஓட்டிட்டு இருக்காங்க. என்னன்னா, இந்த படத்துல வந்து ஒரு சீன்ல இந்தியன் தாத்தா வந்து வர்மக்கலையை வந்து பயன்படுத்தி ஒருத்தரை வந்து குதிரை மாதிரி வந்து மாத்துவாரு. அந்த சமயத்துல இந்தியன் தாத்தா என்ன சொல்வாருன்னா, ஓடிடு ஓடிடு அப்படின்னு வந்து சொல்லுவாரு. இப்ப இதை தான் வந்து ஷேர் பண்ணி பாருங்க, இந்தியன் தாத்தா கரெக்டா தான் சொல்லியிருக்காரு, ஓடிடு ஓடிடு தேட்டரை விட்டு ஓடிடுன்னு சொல்லி ரொம்ப அழகா நமக்கு வந்து வார்னிங் கொடுத்துருக்காரு. ஆனா நம்ம தான் அதை புரிஞ்சுக்காம படம் நல்லா இருக்கும் படம் நல்லா இருக்கும்னு சொல்லி அவ்வளோ படத்தை ஃபுல்லா உட்காந்து பார்த்துருக்கோம். இதனாலதான் நம்ம நொந்து போயிருக்கோம். இதுல இந்தியன் தாத்தா மேல எந்த தப்புமே இல்லை, அவர் கரெக்டா வார்னிங் பண்ணியிருக்காரு, நம்ம தான் அந்த வார்னிங்கை புரிஞ்சுக்கலன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பக்கம் இந்தியன் தாத்தாவை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த இந்தியன் டூ படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும் போதாவது இந்த படம் நல்லா இல்லப்பா மொக்க அப்படின்னு சொல்லிட்டு வாயில தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த படம் இப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆனவுடனே சீன் பை சீனா அதை எடுத்து போட்டு நெட்டிசன்ஸ் வந்து வச்சு செய்ய வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஆனா உங்களுக்கு இந்த இந்தியன் டூ படத்தை வந்து ரசிக்கிறதுக்காண்டி ஒரு ஐடியா வந்து சொல்றேன். நீங்க இந்தியன் டூ படத்தை இந்தியன் ஒன் படம் மாதிரி நினைச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஏமாந்து போயிருவீங்க. நீங்க இந்த படத்தை பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இந்த படத்தை வந்து சீரியஸா பார்க்காம ஒரு காமெடி படம் மாதிரி நினைச்சு பாருங்க. இந்தியன் ஒன்னோட ஸ்பூஃப் படம் மாதிரி நினைச்சு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு பல இடத்துல சிரிப்பு வரும். நீங்க இந்த படத்தை பார்த்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். நீங்க வந்து இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி இந்த படத்தை பார்த்து பாருங்க, இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.